ஜனாதிபதித் தேர்தல் வாக்கெண்ணும் நிலையத்தின் உதவித் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான கடமைகள் மற்றும் பொறுப்புக்கள் தொடர்பிலாக தெளிவூட்டும் நிகழ்வு திருகோணமலையில் இன்று நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதித் தேர்தலில் வாக்கெண்ணும் நிலையத்தின் உதவித் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான செயலமர்வானது திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான சாமிந்த ஹெட்டியாரச்சி அவர்களின் தலைமையில் இன்று மாவட்ட செயலக பிரதான மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. Tamil மொழி பேசும் வாக்கெண்ணும் நிலையத்தின் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான செயலமர்வு பிற்பகல் இரண்டு மணிக்கும் இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக வாக்கெண்ணும் நிலையத்தின் உதவித் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான கடமைகள் மற்றும் பொறுப்புக்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றாம் இலக்கம் ஜனாதிபதி தேர்தல் சட்டம், வாக்கெண்ணலுக்கான முன்னேற்பாடுகள், அனைத்து வாக்குப் பெட்டிகளும் கிடைத்ததன் பின்னர் பின்பற்ற வேண்டிய விடயங்கள், ஜி அறிக்கைகள் தொடர்பாக நடவடிக்கை எடுத்தல், வாக்கெண்ணல் நடவடிக்கையை ஆரம்பித்தல், வாக்கெண்ணலின் மூன்று கட்டங்கள், விருப்பு வாக்கெண்ணும் செயன்முறை, வாக்குச்சீட்டுகளை பெட்டிகளில் இடுதல், ஒரு வேட்பாளருக்குரிய அனைத்து வாக்குச்சீட்டுகளும் பிரித்து வேறாக்கப்பட்டதும், பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் போன்ற பல விடயங்கள் குறித்து இதன்போது மாவட்ட உதவித் தேர்தல் ஆணையாளர் ஆர் சசீலன் மற்றும் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் உதவிச் செயலாளரும் அஞ்சல் மூல வாக்கு உதவி தெரிவத்தாட்சி அலுவலருமான எஸ் கே டி நிரஞ்சன் ஆகியோரால் தெளிவூட்டப்பட்டது. இச்செயலமர்வில் மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் டொன்று சுதாகரன், வாக்கெண்ணும் நிலையத்தின் உதவித் தெரிவத்தாட்சி அலுவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
For all selected counting A R Os, uh, we have decided to conduct this small, very brief uh, awareness session.
ஜனாதிபதி தேர்தலிலே வாக்கெண்ணும் கடமைகளிலே உதவி தெரிவத்தாட்சியராக கடமையாற்ற இருக்கின்ற அரச சேவையிலே சிரேஷ்டதர உத்தியோகத்தர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம்.